சாமி, இந்த கோயிலோட கொஞ்சம் வரலாறு கொஞ்சம் சொல்லுங்கள். இது எவ்வளோ நாள் கட்டணும்?
அடியேன் வணக்கம். எல்லா ஜீவனுக்குள்ள இருக்கிற சிவனுக்கு வணக்கம். ஐயா, இது வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா காரணாம்பட்டு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து கைலாசநாதர் எழுந்தருளியிருக்கிறார். அவர் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அரசர்களால். அது ஒரு முந்நூறு வருஷமாக கைவிடப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த எல்லா தொண்டுகள் சிவ தொண்டர்கள் வந்து இப்போ அந்த பூஜைகளை வந்து நல்லா எடுத்து செஞ்சு இப்போ நல்ல மாதிரி பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க. அவங்கவுங்க எண்ணம் பிரகாரம் காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. நல்லா விசேஷமாக நடக்குது. எல்லாரும் வாருங்கள், வந்து அனைவரும் வந்து ஈஸ்வரனுடைய அருளை பெறுங்கள்.
இன்றைக்கி என்ன விசேஷமான பூஜை ஐயா இன்றைக்கி?
இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடக்குதுங்க. நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள அனைவரும் வந்து கலந்துங்க.
சரி சாமி, இது வந்து பழமையான ஒரு ஆலயம்.
ஆமாம், பழமை, ரொம்ப பழமை, பதினஞ்சாம் நூற்றாண்டு.
சரி சாமி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னாக்கா பதினைஞ்சாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். இது வந்து வேலூர் கோட்டை அதுக்கும் முன்னாடின்னு சொல்கிறாரு இங்கே இருக்கிற பெரியவர். இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஐப்பசி மாதன்றதுனால இன்றைக்கி அன்ன அபிஷேகம் நடக்குது. இது ரொம்ப நாளாக வந்து இந்த கோயில் வந்து கவனிப்பு இல்லாமல் இருந்திருக்குது. இப்போ வந்து எடுத்து நடத்துகிறாங்க. இங்கே வந்து மக்கள் வந்து அவங்க கூட வந்து கலந்து அந்த தொண்டு செய்கிறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் V I T road, V I T Brahmapuram, Thangal, Sevur இதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னாக்கா அந்த பிரிட்ஜாண்டை தாண்டினோடனே கீழே அந்த டவுன்லேயே இந்த கோயில் இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த மாதிரி காசி விஸ்வநாதம் ஆலயம் அப்படின்ற பேர் வந்து எங்கேயோ ஒரு சிலர் தான் இருக்குது. இது வந்து இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அப்புறமேட்டுக்கு வந்து நாலு வருஷத்தில் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க கூட வந்து இன்றைக்கி அன்னாபிஷேகத்துக்காக இன்றைக்கி சமையல் வேலைலாம் செஞ்சு இவங்களே சொந்தமாக வந்து அவங்களுடைய செலவுல செய்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த சிவபக்தர்கள். இவங்க வந்து தொண்டு செய்கிற ஆளுங்க. இவங்க இங்கே வருஷ வருஷம் மாத பூஜை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது என்ன குபேர பார்த்தீங்கன்னா குபேர விநாயகர் பேருங்க. இது வந்து இது பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரக சிலை வந்து அந்த நாளில் வந்து வச்சுருக்காங்க. இது நவகிரக சிலைன்னு சொல்ல முடியாது, இது நானே தப்பாக சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா முனிவர்கள் உக்காந்துங்கிற மாதிரி இருக்குது. நடுவில் சிவலிங்கம்.
அது ஒண்ணும் அந்த தண்ணியும் ஊத்து.
இது வந்து முனிவர் உக்காந்துக்கிறாங்க. நடுவில் பார்த்தா சிவலிங்கம் இருக்குது. இது என்ன கான்செப்ட் அப்படின்னு தான் அஞ்சு ஆறு ஏழு மூணு பதினெட்டு. அதாவது வந்து இது எப்படி சொல்றதுன்னா சித்தர்கள் சொல்கிறாங்கல்ல, பதினெட்டு சித்தர்கள், அந்த அமைப்பில் தான் இது கட்டியிருக்காங்க.
விக்கி அடிக்கிறானே, வாய் தப்பியா வாய் தப்பியா அடிக்கிறானே.
ரொம்ப பழமையான ஆலயம். இது வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஏதாவது ஒன்று வேண்டினா கூட அது நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது ரொம்ப வருஷமாக அப்படியே இருந்துக்குது. இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து இது இந்த கோயிலை சீரமைச்சு ஓரளவுக்கு சீரமைச்சா நல்லா இருக்குன்றது அவரோட கணிப்பு. இருக்கிற கோயில் அந்த மரம் புதருங்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டிட்டு அதை வந்து அமைச்சிருக்காரு. இன்னும் அவரால் முடியல, அவர் கொஞ்சம் வயசானால இருக்கிற சிவபக்தருங்கெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து இந்த பகுதியில் தொண்டு செஞ்சாக்கா இன்னும் இது சிறப்பாக இருக்கும் அந்த கோயில் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவரோட கோரிக்கை. வள்ளி தெய்வானையோட முருகர். இது வந்து பின்புறம் இருக்கிற அமைப்பு. இங்கே ஒரு பழமையான கிணறு இருக்குது. இந்த கிணத்துல தான் அந்த தண்ணி எடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஆனால் இப்போது அது கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்குது. பராமரிப்பு இல்லாதனால இதெல்லாம் வந்து சிதிலம் அடைஞ்சு போச்சு. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா இன்னமும் நல்லாவே இருக்குது. நந்தியோட அமைப்பு பாருங்கள். இப்போ இன்றைக்கி அன்னாபிஷேகன்றதுனால வந்து பார்த்திங்கனாக்கா ஏதோ காய்கறிங்கெல்லாம் வந்து செய்கிறாங்க.
உள்ள இருக்காங்க ஐயா, உங்களோட வாங்க. வரேன்னு சொல்லிட்டாரு. நான் வாரம் வந்து
தெரியும் ஐயா, நிற்கும் போது தெரியும் அவங்க.
வருமானம் தேவை.
சாமி சூரிய உள்ள
இந்த பப்பாயா
சூரிய.
சாமி தலை.
நம்ம
ஒண்ணு பத்து ரூபான்றாங்க, இல்லைன்னா ஒண்ணு இருபது ரூபான்றாங்க.
ஒன்று பத்து ரூபா. நீங்கள் வெடிகாலம் போனாலும் வந்து.
அப்படி இல்லப்பா. வீடு அங்கதான் இருக்கும். என்னை நம்பி ஒரு மூணு ஜீவன் இருக்குதே.